ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் மாணவிக்கு பாதுகாப்பு கொடுத்த பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நேற்று மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி சென்ற ஒரு அரசு பேருந்தில் இரவு 10:30 மணி அளவில் பாம்பன் பாலத்தை அடுத்துள்ள அப்துல் கலாம் பேருந்து நிலையத்திற்கு வந்தபோது பேருந்தில் இருந்த சட்டக்கல்லூரி மாணவி ஒருத்தவங்க இறங்க முற்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் தனியாக இறக்கி விட மாட்டோம், உங்களோட பெற்றோர் யாராச்சும் வந்தால் தான் இறக்கி விடுவோம் அப்படின்னு பேருந்தோட நடத்துனரும் ஓட்டுநரும் கராராக கூறியிருக்காங்க. அப்போது பெற்றோருக்கு ஃபோன் மூலம் தகவல் தெரிவித்து ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்திற்கு வர சொல்லி அவர்கள் வரும் வர அந்த மாணவியை பேருந்திலேயே உட்கார வச்சு ஒரு 15 நிமிடமாக அந்த மாணவியை பாதுகாத்துருக்காங்க. ஸோ அந்த மாணவியோட சித்தப்பா வந்த உடனே அந்த மாணவியை அவங்களோட அனுப்பி வச்சுருக்காங்க. இரவு நேரங்களை பெண்களை பாதுகாப்பாக அழைத்து சென்ற ஓட்டுநர் அந்தோணிராஜ், நடத்துனர் முத்துராமலிங்கம் ஆகியோருக்கு பலரும் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய குடிமக்கள், அதாவது நிறைய பேர் வந்து ஓரளவு பாதுகாப்பாக இருப்பதற்கு அவங்களால முடிஞ்ச உதவி செஞ்சாங்க அப்படின்னா பெண்களோட பாதுகாப்பு அப்படின்றது வந்து உறுதி செய்யப்படும். இது போன்ற பல விஷயங்களை நம்ம சேனலை பார்க்குறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.